வளமற்ற பூமிகளை வளம் மிக்கதாய் மாற்றுவதற்கான பல பொன்னான திட்டங்கள் மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்றன.
පැරකුම් යුගය යලි සිහියට නැග එනවා. සිරසට මුළු රටේ ශක්තිය පුද දෙනවා.
எம்பிலிப்பிட்டிய கங்கையாய உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு உடவளவ நீர்த்தக்கத்திலிருந்து கிடைக்கும் நீர் வளத்தினை பாதுகாப்பது கடும் பிரயத்தனமிக்கதாய் அமைந்துள்ளது. இந்த விளை நிலங்களுக்கு நீரை கொண்டு செல்லும் இந்த கால்வாய் உடைந்து நீர் விரயமாகுவதே இதற்கான காரணமாகும்.
නගුලෙන් එදා රජ කෙරුවේ නුඹයි පුතේ.
මෙතන මෙතන ලීක් වෙනවා කියන්නේ මේ ඇඹිලිපිටිය දිහාට ගෙනියන වතුර මදි වෙන එක. ඒ ඒක අපි කියලා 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 බැරි තැන තමයි ඔබතුමාලා
இங்கு நீர்க்கசிவு ஏற்படுவது என்பது எம்பிலிப்பிட்டியை நோக்கி கொண்டு செல்லப்படுகின்ற நீர் குறைவடையும். இதை நாம் பலரிடம் முறையிட்டு முடியாத பட்சத்தில் இறுதியில் உங்கள் நிறுவனத்திடம் கூறினோம், உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
තියෙන වෙලාව.
விவசாயிகள் முகம் கொடுத்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வினை வழங்கி மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டத்தினூடாக இலங்கை ஏற்றுமதி கடன் காப்புறுதி கூட்டுத்தாபனத்தின் அனுசரணையுடன் அந்த கால்வாயை அபிவிருத்தி செய்யும் நடவடிக்கையை நாம் இன்று ஆரம்பித்தோம்.
ලාගම් මහා වැව් බැන්දේ නුඹයි පුතේ. සීගිරි ගලේ අවි ලිව්වේ නුඹයි පුතේ.
මේ කාන්දු වෙන වතුර කියන්නේ ගඟේ ආයේ මිනිස්සුන්ගේ
தற்போது கசியும் இந்த நீர் இந்த கங்கை ஆய மக்களின் தைரியமாகும். இந்த தைரியம்தான் இந்த மண்ணோடு கலந்துள்ளது.
ඒ ගොවි මහත්වරුන්ගේ බලාපොරොත්තුවකට අලුත් එළියක් ලබා දෙන එක.
මේ වැඩපිළිවෙල අපිට ඇත්තටම දැනගන්න ලැබුණේ Newsfirst ආයතනය මගින්.
இந்த திட்டம் குறித்து நமக்கு Newsfirst நிறுவனத்தினூடாக அறிக்கை கிடைத்தது. ஆகவே இதற்கு கை கொடுப்பதற்கு நாம் தீர்மானித்தோம். எனவே எனவே இந்த புண்ணிய காரியத்துக்கு உதவி ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு நாம் தீர்மானித்தோம். இது தொடர்பில் நம்மை ஊக்குவித்து வழிகாட்டி இதற்கான அனுமதியை வழங்கியவர் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க என்பதை குறிப்பிட்டாக வேண்டும்.
අවශ්‍ය අනුමැතියන් අපේ මුදල් ඇමතිතුමා වන රවි කරුණානායක මැතිතුමාගේ අදහසක් මත
මේක මේ චන්ද්‍රිකාව කොට්ටාස
இது கங்கையாய கிராமத்திற்கு மட்டும் செய்யும் பணி அல்ல. இதனூடாக அங்குனுகொலவில் இருக்கும் விவசாயிகளுக்கும் நன்மை கிடைக்கிறது. ஏனெனில் ஏற்படும் இழப்பை குறைத்துக் கொண்டால் அனைவருக்கும் பலன் கிடைக்கும். sirasa ஊடக வலையமைப்பினால் மேற்கொள்ளப்படும் மகத்தான மக்கள் பணி இதுவாகும்.
සිරස මාධ්‍ය විශාල සේවයක් මේ කරන්නේ.
இந்த கால்வாய் உடைப்பெடுத்துள்ளமையினால் கங்கையாய மடுவான்வல மக்கள் குடியேற்றம், ருதுகாந்த மற்றும் ராங்ச மடம உள்ளிட்ட பல கிராமங்களில் மக்கள் துயரை அனுபவிக்கின்றனர்.
ඔබතුමියලා ඔබ
நீங்கள் செய்யும் இந்த வேலை திட்டத்தால் எதிர்கால சந்ததியினருக்கு நன்மை கிடைக்கும்.
දරු පරපුරෙන් කුසල් සිද්ධ වෙනවා.
කොච්චර මාධ්‍ය තිබුණත්
எவ்வளவு ஊடகங்கள் இருந்த போதிலும் நாம் பார்ப்பது சிரசவை மாத்திரமே.